ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்ம இதற்கு முன்பதாக நம்ம தியானித்தோம், கர்த்தருக்கு மாத்திரமே நம்ம பயப்படணும், அதுதான் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம். அநேக காரியங்களுக்கு, அதை சாத்தானுடைய காரியங்களுக்கு நம்ம பயப்படக்கூடாது. இந்த பயத்தின் ஆவி நமக்கு ஆண்டவர் கொடுக்கல, தைரியத்தின் உற்சாகத்தின் ஆவி நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியானித்தோம். யோசேப்பு என்கிற தேவ மனிதன் சொல்கிறாரு, நான் கர்த்தரு இடத்தில் பயம் உள்ள பயபக்தி உள்ள ஒரு மனுஷன், நான் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன் என்று அவருடைய சகோதரர்கள்கிட்ட சொல்கிறார். இங்கே வேதவாசனம் எப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா, ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் அநேக உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும் இல்லை? ஆபிரகாமாக இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், ஏசாவா இருக்கட்டும், அநேக தேவ பிள்ளைகள், மோசே, இப்படி நம்ம பார்க்கும்போது சிறியவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கர்த்தருக்கு பயப்பட்டவங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தது மாத்திரம் இல்லை, அவர்களை கைவிடாமல் ஆண்டவர் நடத்தினார். யோசேப்பு என்கிற தேவ மனிதன் சிறு வயதில் அவர் கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதனாக இருந்தார். சாமுவேல் என்கிற மனிதன் சிறு வயதில் அவங்கள எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். சிறியவர்களாய் இருந்தவர்கள் பெரியவர்களாய் மாறும் வரைக்கும் அவர்களை ஆசீர்வதித்தார். பெரியவர்களையும் ஆண்டவர் என்ன பண்ணார், ஆசீர்வதித்தார். இன்றைக்கி உங்கள் வீட்டில் கடவுளுடைய பயம் இருந்துச்சுன்னா கடவுள் என்ன பண்ணுறாரு, வீட்டில் இருக்கிற பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறாரு, நடுத்தர வயதில் இருக்கிறவங்களையும் ஆசீர்வதிக்கிறாரு, சிறியவர்களையும் ஆசீர்வதிக்கிறார். இதை நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பெற்றோர்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எப்போ தெரியுங்களா? கர்த்தருக்கு பயம், கர்த்தருக்கு பயப்படும் பொழுது இந்த காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம எதை குறித்து கவலைப்படாமல் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உமக்கு பயப்படுகிற உம்முடைய பிள்ளைகள், அது பெரியவர்களாக இருக்கலாம், சிறியவர்களாக இருக்கலாம், அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே. நாங்களும் குடும்பமாய் சேர்ந்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.